திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பாத்துட்டீங்கன்னா, குரு பகவானுடைய வக்ர பெயர்ச்சியும் அதே போல குரு பகவானுடைய அதிசார பெயர்ச்சியை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. குரு பகவானை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா நகை, தங்கம், குழந்தைகள், அதே போல நம்மளுடைய பெரும் பணம், பெரிய பணக்காரர்கள், பெரிய பெரிய மனிதர்களுடைய தொடர்புகள், பரம்பரை சொத்துக்கள், தலைக்கட்டு தலைக்கட்டாக சொத்துக்கள் சேர்த்து வைக்கிறது எல்லாமே இந்த குரு பகவான் தான். இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு. இது பொதுவாக நம்ம சொல்லக்கூடிய முக்கியமான விஷயங்கள். ஒரு ஜாதகத்துல குரு நல்லா இருக்கார் அப்படின்னா அவர்களுக்கு பரம்பரை சொத்து கிடைக்கும். ஒரு ஜாதகத்துல குரு நல்லா இல்லை அப்படின்னா இவர்களாக சம்பாதிச்சு சொத்து சேர்த்துவாங்க அப்படிங்கிற அமைப்பு உண்டு. அப்படி பார்க்கும் பொழுது இந்த குரு அதிசாரம் எப்ப ஆகிறார் அப்படின்னா அக்டோபர் மாசம் 18ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் மாசம் 19ஆம் தேதி வரைக்கும் மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு உச்சமாகிறார். இதுல இன்னொரு ஒரு சூட்சமம் என்னன்னு பாத்துட்டீங்கன்னா, இதே பீரியட்ல குரு பகவான் வக்கரமும் ஆகிறார். அந்த குரு வக்கரம் எப்ப ஆகிறார்னா நவம்பர் 11ல இருந்து மார்ச் 11 வரைக்கும். இப்போ குரு பகவான் அதிசாரமாகக்கூடிய பீரியட்லயே வக்கரமாகிறார். ஒரு கிரகம், ஜோதிட ரூல்ஸ் என்னன்னா, ஒரு கிரகம் வக்கரமாகி, அதாவது உச்சம் பெற்ற கிரகம் வக்ரம் பெற்றால் நீசத்தன்மையை அடையும். நீசம்னா பலம் இல்லை. அப்போ குரு பகவான் உச்சத்தையும் இப்ப கொடுக்க போகிறார் அதே இடத்துல இருந்து, அதே போல அதே இடத்துல இருந்து நீசத்தையும் கொடுக்க போகிறார். ஒரு சிலருக்கு யோகமாக குரு வேலை செய்யணும் அப்படின்னா அக்டோபர் 18ல இருந்து நவம்பர் 11க்குள்ள யூஸ் பண்ணிக்கணும். ஒரு சிலருக்கு குரு கெட்டு போகணும்னு சொல்லியிருப்போம். ஜோதிடத்துல பாத்தீங்கன்னா அர்த்தம் சொல்லுவாங்க, குரு கெடணுங்க அப்பதாங்க உங்களுக்கு ஜாதகம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுவோம். அப்படி இருக்கக்கூடிய பீரியட் எப்பன்னு பாத்தீங்கன்னா நவம்பர் 11ல இருந்து டிசம்பர் 19 வரைக்கும். முழுமையாக வக்கர நிவர்த்தி ஆகிறது வந்து பாத்துட்டீங்கன்னா மார்ச் மாசம் 11ஆம் தேதி. இப்போ ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் எப்படி இருக்கும், யாருக்கு நல்லா குரு நல்லா இருந்தா யோகம், யாருக்கு குரு கெட்டு போனா யோகம், குரு நல்லா இருக்கிறப்ப நம்ம என்ன செய்யணும், குரு கெடும் பொழுது நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறத ஒவ்வொன்றா டீட்டெயிலா நம்ம இப்ப பார்க்கலாம். கடக ராசிக்குண்டான குருவினுடைய அதிசார பெயர்ச்சி பத்தி பார்க்கலாம். கடக ராசி குரு 12ஆம் இடத்துல இருந்து விரயங்களை நிறைய கொடுத்துட்டு இருந்துச்சு. சுப விரயங்கள், அசுப விரயங்கள், கையில ஒரு பக்கம் காசு வந்தாலும் குடும்ப தேவைகளுக்காகவோ ஏதோ ஒரு விஷயத்துக்காக கையில பணமே நிக்காம இருக்கிறது தான் வந்து இந்த கடகத்துக்கு இப்ப போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஆனாலும் கொஞ்சம் வேணுங்கிற பொருள் எல்லாமே ஓரளவுக்கு வாங்கிட்டீங்க அப்படிங்கறது அமைப்பு. இப்போ அந்த குரு பகவான் அப்படின்னு சொல்லக்கூடியவர் 6 மற்றும் 9ஆம் அதிபதியாகி ராசிக்குள்ள நிற்கிறார். அதுவும் உச்சமாக போகிறார். 9ஆம் அதிபதி உச்சமாகிறது மிகப்பெரிய யோகம். தெய்வ அனுகிரகம் பெறக்கூடிய ஒரு காலகட்டங்கள். ஒரு தெய்வம் உங்க கூட நிற்கும். நீங்க என்ன செஞ்சாலும் அதுக்கு துணை இருக்கும். எந்த கெட்டதையும் உங்க பக்கத்துல நெருங்கவே விடாது. அது எதுவாக இருந்தாலும் சரி, பகைவராக இருந்தாலும் சரி, எதிரிகளாக இருந்தாலும் சரி, கெட்ட சக்திகளாக இருந்தாலும் சரி, செய்வனை ஏவல் பில்லி என்ன நீங்க நினைச்சாலும் கூட அது உங்க பக்கத்திலேயே யார் உங்களுக்கு பண்ணாலும் அது பக்கத்துல வர்றதுக்கே விடாது.
குரு ராசிக்குள்ள வந்தாலே பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு நல்ல நல்ல மனிதர்களுடைய தொடர்பு, பெரிய பெரிய மனிதர்களுடைய தொடர்பு இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார். குரு அப்படின்னு சொன்னால் தங்கம். அப்ப தங்கம் வாங்குறது, கொஞ்சம் பண புழக்கங்கள் அதிகமாகிறது, குழந்தைங்களுடைய தேவைகளை பூர்த்தி பண்றது, இதெல்லாமே இந்த குரு அதிசாரத்துல நிச்சயமாக கடகராசிக்கு ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு. அதே போல குரு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒன்பதாம் அதிபதியாகி ராசிக்குள்ள நிற்கும் பொழுது ஒரு நல்ல குரு அமைய போகிறார். உங்களுடைய தேவைகள் என்ன, உங்களுடைய விஷயங்கள் என்ன, எதுவுமே தெரியாம நீங்க இருந்தீங்கனாலும் கூட உங்களுக்கு ஒரு வழிகாட்டியாக நிச்சயமாக குரு உங்களுக்கு வருவார். ஒன்பதாம் அதிபதி அப்படிங்கிறது அப்பா. அப்பா சொத்துக்கள் கிடைப்பது, அப்பா பூர்வீக சொத்துக்கள் கிடைப்பது, அப்பா மூலமாக உதவிகள் கிடைப்பது, அப்பாக்கும் உங்களுக்கும் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் விலகுவது. அதே போல பாத்துட்டீங்கன்னா ஒன்பதாம் இடங்கிறது உயர்கல்வி. அப்ப உயர்கல்வி சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா வர்றது, படிப்பு ஏதாவது நின்னு போயிருச்சு அப்படின்னாலும் கூட மீண்டும் அந்த படிப்பை தொடர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். அதுவே உங்களுக்கு ஆறாம் அதிபதியும் ஆகிறதுனால ஆறுக்குடையவர் ராசிகள் உச்சமாகும் பொழுது கடன் அப்படிங்கிறது விலக போகுது. ஒரு பக்கம் கடன் கேட்டிருக்கிறீங்க, வீடு கட்டுறது கடன் கேட்டிருக்கீங்க, வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கு லோன் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதுவும் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. நோய் விலக போகுது, நல்ல மருந்துகள் கிடைக்க போகுது. அது இதுலயே இன்னும் ரொம்ப உச்சமா சொல்லணும்னா வேலை இல்லாதவர்களுக்கு எல்லாமே வேலை வாய்ப்புகள் அப்படிங்கிறது நிச்சயமா கிடைக்க போகுது. ஆறாம் இடங்கிறது வேலை வாய்ப்பை சொல்லக்கூடிய ஒரு இடம். அப்ப ஆறுக்குடைய ராசிக்குள்ள வரும்பொழுது உங்களுக்கு வேலை கிடைக்க போகுது, உத்தியோக பிராப்தம் கிடைக்க போகுது. வேலையே இல்ல அல்லது இருக்கின்ற வேலையில எனக்கு நிம்மதி இல்ல, ஒரு வேலை மாற்றம் பண்ணலான் இருக்கீங்க அப்படின்னாலும் தாராளமாக செய்யலாம். வேலைக்குண்டான அனைத்தும் உங்களுக்கு நடக்க போகுது. அப்ப ஒன்பதாம் இடங்கிறது வெளி மாவட்டத்தை சொல்றது. அப்ப ஒரு மாவட்டத்தை விட்டு இன்னொரு மாவட்டத்தில் வேலை கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள், சொந்த ஊரை விட்டு இன்னொரு ஊர் போறதுக்கு உண்டான வாய்ப்புகள், இதெல்லாமே உங்களுக்கு குரு ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்தது குரு வந்து இருக்கின்ற இடத்தை விட பார்க்கின்ற இடத்திற்கு உங்களுக்கு பலம் ஜாஸ்தி அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்ப குரு எத்தனாம் இடத்தை பாக்குறாருன்னா அஞ்சாம் இடத்தை பாக்குறாரு. அஞ்சுங்கிறது சாதாரண இடமா என்ன? குல தெய்வத்தை சொல்லக்கூடிய ஒரு இடம் ஐந்தாம் இடம். அப்போ நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா குலதெய்வமே தெரியலன்னு சொல்லுவாங்க. அப்ப அதெல்லாமே உங்க கண்ணுக்கு காட்சி கொடுக்கும். குலதெய்வம் தெரியறதுக்கு உண்டான வாய்ப்புகளை கொடுக்கும். குல தெய்வத்தினுடைய அனுகிரகம் கிடைக்க போகுது. இஷ்ட தெய்வ வழிபாடுகள் மூலமாக நீங்க நினைச்சது எல்லாமே நடக்க போகுது. குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பிறக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள். ஒரு குழந்தைக்காக ஒரு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறீங்கன்னா தாராளமா அதை இப்ப செயல்படுத்தி கொள்ளலாம். குடும்பத்திலிருந்து வந்த சண்டை சச்சரவு பிரச்சனைகள் இதெல்லாமே விலகி குடும்ப ஒற்றுமையை வாழக்கூடிய அமைப்பை நிச்சயமாக இந்த குரு ஏற்படுத்தி கொடுக்க போகுது. அஞ்சாம் இடங்கிறது அதிர்ஷ்டம். அப்ப அதிர்ஷ்டங்கள் பெருக போகுது. அதிர்ஷ்ட லட்சுமி உங்களை தேடி வரப்போகிறாள் அப்படிங்கறது அமைப்பு. அடுத்தது ஏழாம் இடத்தை பாக்குது மகரத்தை. அப்போ திருமணம் ஆக போகுது, குடும்பத்துல ஒரு சுப நிகழ்ச்சி நடக்க போகுது.
திருமண வரனே அமையாம இருந்தாலும் கூட நல்ல வரன் அமையறதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகளை விலகி கணவன் மனைவி அந்யோன்யமாக வாழக்கூடிய ஒரு அமைப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார். ஏழாம் இடங்கிறது பார்ட்னர், நண்பர்களை சொல்லக்கூடிய இடமாக இருக்கிறதுனால இவர்களுக்குள் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகளை விலகி நல்லா ஒற்றுமையா வாழக்கூடிய அமைப்பு உண்டு. அடுத்தது பாருங்க, ஒன்பதாம் இடத்தை பாக்குது. அந்த இடத்துல ஒன்பதில் சனி இருந்து கொஞ்சம் பூர்வீக பிரச்சனை, அப்பாவுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாம போல அதெல்லாம் பண்ணிட்டு இருந்தார். இப்ப குரு ஒன்பதாம் பார்வையாக ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறது இன்னும் யோகம். அப்ப நீங்க என்னெல்லாம் நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நடக்க போகுது. தந்தை மூலமாக, தாய் மூலமாக, தந்தை சொத்துக்கள் மூலமாக நீங்க என்னெல்லாம் கேட்கறீங்களோ அதெல்லாம் கிடைக்க போகுது. இந்த குரு பயிற்சி மிகப்பெரிய யோக பயிற்சியாக உங்களுக்கு மாறப்போகுது. அது முதல் பகுதி அக்டோபர் 18ல இருந்து நவம்பர் 11க்குள்ளே உங்களுடைய வேலைகளை எல்லாமே செஞ்சுக்கோங்க. ஏன்னா குருவை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா நல்லவர் தான், அள்ளி கொடுக்கக்கூடியவர் தான். கேட்டோன்னு கிடைக்கணும் இல்லையா, அதெல்லாம் நவம்பர் 11க்குள்ள கிடைக்கும். அடுத்தது வரக்கூடியது நீசமாகும் பொழுது கிடைக்கும், கொஞ்சம் லேட்டா கிடைக்கும், கொஞ்சம் தாமதமாக, கொஞ்சம் போராட்டமோ அல்லது ஒரு முறைக்கு பல முறைக்கு முயற்சி பண்ணாதான் கிடைக்கும். உடனே கிடைக்கணும் அப்படின்னா அக்டோபர் 18ல இருந்து நவம்பர் 11ஆம் தேதி வரைக்கும் யூஸ் பண்ணிக்கோங்க. அருமையா இருக்கும் போது இந்த குரு பகவானுடைய அதிசார பயிற்சி பயன்படுத்தி கொள்ளுங்கள் கடகராசி அன்பர்களே. அது அதாவது அஷ்டமச்சனி கண்டச்சனி எல்லாம் பாத்தீங்கன்னா அவமானப்பட்டு தலை குனிவு அப்படிங்கிறது சாதாரணமா இருந்திருக்காது. இப்ப இதெல்லாமே உங்களுக்கு விலகி கௌரவத்தோட, ஏன்னா குரு கௌரவ கிரகம், பெயர் புகழை கொடுக்கக்கூடிய கிரகம். அப்ப கௌரவத்தோட மறுபடியும் மீண்டும் வாழக்கூடிய அமைப்பு உண்டு. இழந்த சொத்துக்கள், இழந்த பெயர், புகழ், மதிப்பு, மரியாதை இது எல்லாமே மீண்டும் இந்த குரு உங்களுக்கு கொடுக்க போகிறார். நீங்க பட்ட அவமானம் எல்லாமே பாத்துட்டீங்கன்னா பாசிங் கிளவுட்ஸ் மாதிரி அது அப்படியே போயிரும். அதெல்லாமே அப்படியே மறைஞ்சு போயிரும், தெரியாமே போயிரும். குரு உள்ள வந்த உடனே, குருங்கிறது வெளிச்ச கிரகம், அந்த வெளிச்சம் வந்த உடனே உங்களுக்கு இருக்கக்கூடிய இருள் எல்லாமே விலகி உங்க வாழ்க்கை ஜொலிக்க போகுது அப்படிங்கறதா முற்றிலும் உண்மை. இதுல இன்னும் பாத்துட்டீங்கன்னா விருட்சகத்துல, மகரத்துல, மீனத்துல எல்லாம் கிரகம் இருக்குது அப்படின்னா அந்த கிரகம் உங்க ஜாதகத்துக்கு என்ன பண்ணணும்னு பாருங்க. அதுல இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் எல்லாமே ரிலீஃப் ஆக போகுது. அது சார்ந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமா கிடைக்க போகுது அப்படிங்கிற அமைப்பு உண்டு. தசாபுத்திகள் நல்லா இருந்ததுன்னா நான் சொல்வதை விட இன்னுமே உங்களுக்கு அதிகமாக நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. உங்க மூலமாக, உங்க நேரம் மூலமாக நீங்க மட்டும் ஜொலிக்கிறது இல்லாம உங்க குடும்ப நபர்கள், தாய், தந்தை, குழந்தை, கணவர், மனைவி, நண்பர்கள், உறவினர்கள், இவங்களுக்கு எல்லாருக்குமே நல்லா இருக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள் அப்படிங்கிறது இந்த பீரியட் குரு அதிசார பயிற்சி உங்களுக்கு செய்ய போகுது. இது எல்லாமே ஜாதக ரீதியாக ஒருக்கா அனலைஸ் பண்ணிக்கோங்க. கிரகங்கள் ரீதியாக சிறிது மாறுபடும் நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்ம திருவிகளே சரணம்.